சரி, maligaiparai karuppasamy மயில் வாகனத்தில் வந்த முருகா விநாயகப் பெருமானே வேலவா, என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, karuppasamy உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேற்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் இருபத்தி ஒரு கூட்டுறவு அறுபத்தி ஒரு பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானை சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி எனக்குள் இருந்து சொன்ன வாக்கு நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடணும். பட்டினத்தார் திருவடிகளுக்கு ஆயிரம் கோடி வாழ்த்துக்கள். கோயாமுத்தூர் குழந்தை வரம் கேட்டு வந்தவங்க, உங்களுடைய மனம் பக்குவப்படவில்லை, அனப்பாஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒன்று ரெண்டு மூணு. நீங்கள் மூணு ஒரு நூறு தரம் காலில் வந்துட்டு வாங்க. நீங்கள் இன்னும் ஒரு நிதானத்துக்கு வரல, காலில் வந்துட்டு வாங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த எல்லைக்குள்ள விநாயக பெருமானுடைய ஆட்சி பீடம் இருக்கிறது. அதே மாதிரி உங்களுடைய எல்லையிலே திரிசூலமேந்திய தாய் அங்கே குடியிருப்பாள். இருக்கிறாளா? ஆமா. உன்னுடைய வீட்டுக்குள்ள இரண்டே முக்கால் ஆண்டுகள் மன போராட்டமும் வாக்குவாதமும் நடந்து கொண்டே இருக்கும். புரியுதா? இந்த வாக்குவாதம் தன்னுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்குமோ என்ற உள்ள குழப்பமும் கூட அப்பப்ப ஏற்படும். ஆனா இவைகளையெல்லாம் மாற்றி அமைப்பதற்காக யார்கிட்ட வரம் கேட்டா சரியா நடக்கும்னு பார்த்தேன். எம்பெருமான் முருகப்பெருமானே வந்து உங்களுக்கு வாக்கு கொடுப்பதாக ஒரு முடிவுக்கு வந்து விட்டார். கால் வந்துட்டு வாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சர்க்குருநாதனுக்கு, சேவற்கொடி அழகனுக்கு, சிந்தைவாழ் கந்தனுக்கு, செந்தூர் பதியனுக்கு. அதனால இந்த பிள்ளையினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒரே ஒரு குறை குழந்தை. இந்த குழந்தை பாக்கியத்துக்கு தடையாக எது இருக்குமா அப்படின்னு கேட்டா வயிற்றுக்குள்ளே ஒரு சிற்சில குறைகள் இருப்பதாக ஒரு சில செயல் செய்திகள். அவைகளெல்லாம் நீங்கி நான் வெற்றிவேல் முருகனுடைய அருளால ஒரு குழந்தை தாரேன், அந்த பிள்ளைக்கு முருகான்னு பேர் வைக்கணும். வச்சிடலாம்ல? இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா, வரலாம்.
இந்தா மகளே வா, பக்கத்துல வா. தைப்பூசத்துக்கு பின்பு குழந்தை ஜனனமாகுது, வெற்றியாகுவாய். இந்தா நல்லதே நடக்கும். வாய் குழந்தை கேட்டு போகலாம்ப்பா, இருந்து கேட்டுக்கலாம் வாங்க. செஞ்சி ராஜா தேசிங்கு கனைத்து கதும்பி எழுந்தான் ஐயா ராஜா தேசிங்கு. வாமாங்க. ஆ நன்னா இருங்கோ, அன்னதானம் சாப்பிட்டு போனோம். சுவாமியே பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க. karuppasamy, நான் உத்தரவிட்டு தொடங்கிய இந்த கட்டுமனை வீடு, அந்த வீடு தடைபட்டு நின்றுச்சே karuppasamy, அதுக்கு என்ன காரணம்? அந்த வீட்டையும் நீ வளர்த்து விடணும். ஆடு மாடுகளெல்லாம் மனவேதனை, பையனுக்கு இருந்த வேலையில மன உபாதை. இப்ப ஏற்கனவே கடன் பட்டு தான் நாங்க ஆரம்பிக்கிறோம், அதுக்கும் தெளிவான விடை வேணும். இந்த வீடை தடை பண்ணது யார்? அந்த தடையை நீக்க முடியுமா? மந்திரமா தந்திரமா செயலா? செயல். மந்திரமும் இல்லை தந்திரமும் இல்லை. புரியுதா? அவன் ரெண்டு பேரும் பிளான் போட்டு ஒரு பில்லுக்கு பணத்துக்கு ஆசைப்பட்டு செஞ்சு விட்டான்டா.
நான் யாரையும் கெடுதல் நினைக்கலையே.
அவங்க கெடுப்பாங்கல்ல, அதை நீ பார்க்கணும்ல. கால் வந்துட்டு வா, வரலாம்பா. இந்தா இருபதாம் தேதி அந்த பில் பாஸ் ஆகுதுடா.
இருத.
ஆமா, வீட்டை தொடங்கிக்கா, நான் வருவேன், வெற்றி ஆகி தரேன். இந்தா நல்லா இருக்கும். பக்கத்துல வா. வண்டி வாகனங்களை ஜெயிச்சு தரேன், நல்லா இருந்துக்கா. இந்தாடா பிப்ரவரியில் வேலையாகும், ஓகே ஆயிடுவா, போயிட்டோம். karuppasamy, மதுரை மாநகர், மதுரை. கை விரல்களில் அடையாளம் உடையவன் யார்? ஆ, நீங்க எல்லாம் மற்றவெல்லாம் போய் உட்காரலாம், பக்கத்துல தான். உன்னுடைய கட்டுமனையை நான் எல்லைக்கு போனப்பா, அங்க என் தங்கை மாரியனுடைய எல்லை ஒரு பக்கம், நான் karuppasamy ஒரு பக்கம், வடபால் சென்றால் முனியாண்டி தடையாக இருப்பான் ஒருத்தன். இத்தனை பேர் கூடிய எல்லைகளில் வாழக்கூடிய உனக்கு உடம்புல ரத்தத்தில் குறையா, நரம்பில் குறையா, தசை வீரியத்தில் குறையான்னு நான் பார்க்கணும். கொஞ்சம் தள்ளீரு, கண்ண மூடி உட்காரு, கொஞ்சம் கல்லுன்ட்டு வா.
இது நரம்பு சம்பந்தமான பிழை என்பது முடிவு. இது மந்திரம் தந்திரம் செய்வன வைவன கோளாறு கிடையாது. அப்படி ஒரு கற்பனை செய்து வீணாக கோடாங்கி குறி அப்படின்னு சொல்லி பூஜை புனஸ்காரம் பண்ணி தெளிவடைய வேண்டாம். இது வந்து தெய்வ சக்தியாலும் மருத்துவத்தாலும் குணமாகின்ற ஒன்று. நீ பார்த்த ஒரு மருத்துவர் அவர்தான் இந்த உலகத்தில் ஒரு டாக்டர்னு நீ முடிவுக்கு வந்திருக்க, புரியுதா? அதுக்கு மேல எத்தனையோ மருத்துவர் இருக்காங்க. இந்த உலகம் ஒருத்தரோடு முடியவில்லையடா, அது வளர்ந்து கொண்டே இருக்கிறது. உனக்கு மருத்துவத்தாலும் என் சக்தியாலும் இதை அடுத்து வளர விடாம காப்பாற்றி தந்துடுறேன். அதே போல ஒரு ஆம்பளை பையன் பிறப்பான், என் பேரு கருப்பசாமின்னு வைக்கணும். வச்சிருவியா? கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு வாடா. வார வெள்ளிக்கிழமையிலிருந்து குழந்தை ஜனனமாகுண்டா, பிடிச்சுக்கா. சக்தி பெற்றாய், ஆனந்த வரவாய், குணமாக்கி தரேன். பாய்க்குழந்தை பின்னால பேசலாம். வீட்டுக்குள்ள நான் போய் பார்த்தேன். அந்த வீட்டுக்குள்ள ஏமகாலம் தூதம் இருப்பதாக ஒரு கேள்வி. வீட்டில் இருந்தா யாராவது ஒருத்தர் செத்து போயிருவீங்கடா அப்படின்னு சொல்லி, அதனால இடம் மாறலாமா அப்படின்னு கேட்டேன். ஒன்பது நாள் கழிச்சு இடம் மாறி இருக்காங்க. மூணு மாதத்துக்கு மாறி போயிரும், பாக்கியை பார்த்துக்கிட்டு ஓடு. கருப்பசாமி திருச்சி மாநகர், திருச்சி. அப்படியா? தன் பிள்ளையினுடைய வாழ்க்கையை பத்தி கேட்டு வந்தது யாரியா? வரலாம். என்ன செய்யணும் பையனுக்கு? கொஞ்சம் கண்ணை முடிக்காங்க, பார்க்கட்டும். நான் இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வரலாம். அறுபத்தி ரெண்டு சதவீதம் ஏங்குது இல்லையா? கேட்டு பார்க்கவா? வச்சுக்கலாமா? ஆ, பார்க்கலாம். வரலாம். உண்மையை சொல்லணுமா? சொல்லலாம்ல, ஒன்றும் தப்பு இல்லையே. உன்னுடைய பையனுடைய கிட்னி அறுபத்தி ஏழு சதவீதம் இயங்குது. எத்தனை சதவீதம்? அறுபத்தி ஏழு சதவீதம் இயங்குகிறது. அது ஏன்னு கேட்டேன், கொஞ்சம் புரோட்டீன் சேர்ந்திருக்கு. அதே மாதிரி உப்புச்சத்தால இயக்கத்தன்மை குறைவாக இருக்கு. இவை இரண்டையும் சரியாக்கி உயிர்கண்டம் இல்லாம காப்பாத்தி தந்தா போதுமில்ல? கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு அப்பா வருக.
இந்தாப்பா இந்த விபூதியை கொடு, இந்த கனியை சாப்பிட சொல்லு, குணமாக்கி தரேன், வெற்றி உண்டு. கருப்பசாமி ஆமா அப்படியா? வேதாரண்யம் அருகில் நாகப்பட்டினம் வேதாரண்யம் இல்லை. வேதாரண்யம் பக்கத்தில் உள்ள ஊர் உங்களுக்கு நாகப்பட்டினம். வேதாரண்யம். தொழில் பாதிக்கப்பட்டு நஷ்டப்பட்டவன் யார்? கால் ஒன்று சொல்லலாம். அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு? இன்னொரு தரம் கால் ஒன்று சொல்லணும். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த வீட்டுக்குள்ள இறந்து போன ஒரு ஆத்மா ஒண்ணு தெய்வமா வருது. உண்மையா இல்லையா? இருக்குல்ல? இருக்கு. அந்த அந்த சக்தியிடம் பேசலாம்னு நினைச்சேன். அது மௌனமா ஊமையா இருக்கே தவிர பேச மாட்டுக்கு. அது ஏன்னு கேட்டேன். ஒரு காலத்துல நீங்க எல்லாம் கும்பிட்டா சும்மா எதையாவது வந்து சொல்லும். ஆனா இப்ப அது ஒரு பக்கமும் வரல. அந்த சக்தி அடங்கி விட்டது. காலம் கடந்து விட்டதா? யாரும் கட்டி விட்டார்களா? அது ஏன் அது நமக்கு துணை கொடுக்கவில்லை என்ற உள்ள குழப்பம் உன் மனதில். உண்மையா இல்லையா? கால் ஒன்று சொல்லலாம். அப்படியா? கேட்டு பார்க்கிறேன். நீ நடத்துகிற தொழில் ஒன்னே முக்கால் ஆண்டுகளாக நஷ்டத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போதைக்கு இரண்டு பக்கங்கள்ல கடன்களை வாங்கி பதில் சொல்ல முடியாத மன உபாதை. நீ தொழிலே பார்க்கக்கூடிய இடத்திலேயே வந்து நச்சடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால அடுத்த அந்த தொழிலை கண்டினியூ பண்ண முடியுமா முடியாதாங்கிற ஒரு உள்ள குழப்பம். அடுத்து ஒரு பெரிய அமௌண்ட் இருந்தா தான் அதை சரி பண்ண முடியும். அதை எங்க போய் தேடுறது? கருப்பசாமியை கேட்போம், நமக்கு ஏதாவது தருவாரு, வாங்கி நடத்திக்கணும், அந்த கடனை தீர்க்கணும். இதுல இந்த தொழில் தடையாவதற்கு காரணம் வேற என்னதான் இருக்கும் என்று ஜாதகத்துல போய் பார்த்தியா? அந்த ஜாதகத்துல சனி பகவானுடைய கோட்டாரம் கிடக்கு. அதனால அதனுடைய எல்லையில வந்து சனியுடைய கோட்டமும் ஒரு தடையும் இருக்கு. அதை நீக்கி வெளியாக்கி தந்தா போதும்லாம் கால் ஒன்று வரலாம். என்ன அவளுக்கு என்ன இவங்க கேட்டு பார்க்குறேன். உன் மனைவி எங்கப்பா இருக்கா? அறுவை சிகிச்சை வராம பார்த்து தாரேன். சரிண்ணா? இந்தா வெற்றி ஆகிக்கோ. என்னை பார்த்து போ, கடனை தீர்த்து தாரேன், தொழிலை வளமாக்கி தாரேன். நல்லா இருக்கும். நாகப்பட்டினம் அப்படியா? கேட்டுக்கோங்க. என்னப்பா உன் பிள்ளைங்களுக்கு நான் என்ன செஞ்சு தரணும்?
படம் முடிவு அது சிரமப்பட்டு
இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார சிக்கலையும் மன இடைஞ்சலையும் தீர்த்து வந்தா போதுமா? போதும்ல? ஒரு பிள்ளை உன் சொல்லுக்கு கட்டுப்படாம குழப்பம் பண்ணும், அதை கொஞ்சம் சீராக்கி தாரேன். கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு இந்தா இந்தா மகனே, வெற்றியாக்கி தாரேன், தொழிலை வளமாக்கி தாரேன், சந்தோஷமா இரு. கனியை கொண்டு வை, அன்னதானம் சாப்பிட்டு போ, அறகுறையில் போயிடாத. அப்படியா? கேட்டு பார்க்குறேன். உப்புத்துறை பகுதி, கருப்பையாபுரம் முத்தலங்காடு பக்கம். உன் வீட்டு எல்லைக்குள்ள தகடு எடுத்தீங்களாடா? எப்ப எடுத்தீங்க?
நாலஞ்சு வருஷம் ஆச்சு.
எடுத்தீங்களா? அதுக்கு பிறகு இன்னைய வரை உங்களுடைய வீடு காடு எதுவுமே சரியா இருக்காத, மன வேதனையும் துன்பமும் இருக்கும். உண்மையா? இதை செஞ்சவன் யாருன்னு கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்களா? போய்
பார்க்க முடியும் பார்க்க முடியும்.
பார்க்க முடியல. அவனை தூர விட்டுருவோம், நம்ம நல்லா இருக்கிறதுக்கு வழிவகுத்து தந்தா போதுமில்ல. இப்ப ஏற்கனவே உங்க பணங்கள்லாம் சிதறி கிடக்கு, அதையெல்லாம் வீடு வந்து சேர்க்கணும், விவசாயங்களை சரி பண்ணி தரணும், இன்னொரு வீட்டை கொஞ்சம் பேணி பிறக்க வேண்டியிருக்கு, அதையும் சரி பண்ணி தந்துடுறேன். வேற என்ன வேணும் சொல்லுங்களே?
எனக்கு என் பிள்ளைக்கு சரி பண்ணி கொடுங்க. என் பிள்ளைக்கு சரி பண்ணி கொடுங்க.
கண்ணாடியில சரியாகுமா? கண்ணை ஒழுங்கா சரியாக்கி தரணுமா?
எல்லாம்.
பக்கத்துல வாங்க. அவ பேர் என்ன?
சமீனா.
சரி, கொஞ்ச நேரம் கண்ணை முடிக்க நான் அவளை கொஞ்சம் பார்க்குறேன். சரி, இன்னும் ஒரு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியிருக்குன்னு டாக்டர்கிட்ட சொல்லிட்டுருக்காங்களே, சொன்னாங்கல்ல, அதில் வெற்றியாக்கி உன் பிள்ளைய நாலு மக்களை மாதிரி ஐஸ்வர்யமாக வாழ வச்சு தரேன். தைரியமா இரு, பொம்பளை பிள்ளைக்கு ஒரு குறை வரக்கூடாதுல்ல, செஞ்சு தரேன், நல்லா ஆக்கி தந்துடுறேன், கவலைப்படாதீங்க. அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய செல்வத்தை இன்னும் பெருக்கி தாரேன். இந்தா மகனே, ஆனந்தமா இரு. என்னடா வேற என்ன வேணும்?
வண்டி ரெண்டு வண்டி இருக்கு சாமி.
ஒரு வண்டி நல்லா ஓட்டிடுவோம், ஒரு வண்டி அடுத்த மாதம் வந்து கேளு. நல்லா இருங்க மக்களே. இந்தா செல்வாக்காரு, செம்மையாயிரு, புண்ணியமடைவாய். பேரையூர் கால் வந்துட்டு வரலாம். எங்க ஊரு மாரியம்மா, தங்கமான காளியம்மா, நாங்க ரொம்ப ஏழையம்மா. இன்னொரு தரம் காலில் வந்துட்டு வாங்கம்மா.
உன்னுடைய ஊர் எல்லைக்குள்ள நான் போய் பார்த்தேன். என் தங்கை மாரியனுடைய ஆலயம் அந்த பகுதியில் இருக்கு. உண்மையா இல்லையா? அவ தான் அங்க எல்லாரும் கோயில் கூட கொடுத்து கும்பிடக்கூடிய ஒரு தெய்வம். ஆனா உன்னுடைய உடம்பை நான் ஆராய்ந்து பார்க்கிற பொழுது, எப்பா ஏன் உடலை பேசிக்கிட்டு இருக்கிய, சத்தப்படாங்க சத்தப்படாங்க சத்தப்படாதங்க அப்படி ஒரு சத்தம் கேக்கு. ஸ்கூல் எங்க இருக்கு? அதான் சத்தப்படாங்க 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 பிள்ளைகளா சத்தப்படாங்கன்னு ஒரு வாத்தியம் கத்திக்கிட்டு கிடக்கான். கால் வந்துட்டுவான். உன்னுடைய உடம்பை நான் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன். அப்பப்போ உடம்பை யாரோ கட்டி கயரை வச்சு கட்டினது மாதிரி இறுக்கமா ஆயிடுது. உன்னால வந்து மனதை ஃப்ரீயா உன் உடம்பை யூஸ் பண்ண முடியல. இப்படி ஒரு நிலைமை இருக்கு. இது நீண்ட காலமா இருக்கு. நானும் பார்க்காத பூசாரி இல்லை, போகாத கோயில் இல்லை, செய்யாத மந்திரம் இல்லை, போடாத தந்திரம் இல்லை, எல்லாத்தையும் பார்த்துட்டு இது சரியாக மாட்டுக்கு. இதுல உண்மையிலேயே என்ன இருக்கு? இது மாந்திரிகத்தால் கெட்டிருக்காங்களே, இதை வந்து அவுக்க முடியுமா? இதுக்கு என்ன வழி சாமி? எனக்கு ஒரு முடிவு தெரியணும்னு தான் கேட்க வந்திருக்கேன். கால் வந்துட்டுவா. ஐம்பொறிகளிலும் மனிதனுடைய உணர்வலைகள் ஒழுங்கா ஓடும் பொழுதுதான் மனிதன் பூரணமாக இயங்குதான். உண்மையா? மெய் வாய் கண் மூக்கு செவி என்னும் ஐம்பொறிகளிலும் மனிதனுடைய உணர்ச்சி அலைகள் பூரணமாக இயங்கும் பொழுதுதான் மனிதன் இயங்குகிறான். ஆனாலும் அவைகளில் ஒரு சில கட்டுகள் தடைப்பட்டுகள் ஏற்பட்டுருச்சுன்னு சொன்னா உடம்பு வந்து ஃப்ரீயா இருக்காம அங்கங்க பிளட்டு போய் நின்றுக்கிடுதா அல்லது வேற எதுவும் நீரலைகளா போய் நின்றுக்கிடுதான்னு தெரியாம உடம்பு அப்படி பிடிச்சு வச்ச மாதிரி சுறுசுறுப்பற்ற தன்மையை பெறுகிறது. இது மாந்திரிகத்தால் நடந்திருக்கும்னு பெரியோர்கள் அந்த காலத்திலிருந்து சொன்ன வாக்கு உன் மனசுல ஒரு ரெக்கார்டிங்கா இருக்கு. அதனால இது இப்படித்தான் நடந்திருக்கும்னு நீயும் ஒரு முடிவுக்கு வந்துட்ட. இதான உண்மை. இதை தீர்த்து தந்துட்டா போதுமில்ல, கால் வந்துட்டு வரலாம். பக்கத்துல வாப்பா, குடிக்கலாம். வில்லத்து சொல்லத்து கருங்கல்லத்து துப்பக சுவாகான் கட்டருந்து போக சுவாகான். இந்தாப்பா, இன்னையிலிருந்து அந்த கட்டு அருந்தாச்சு, நீ தெளிவா இருக்கலாம். நான் தரக்கூடிய பொருளை வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சுக்கலாம், செய்தியாகும். உங்க அண்ணனை பத்தி கொஞ்சம் கேள்வி கேட்ப, நான் பதில் சொல்ல வேண்டாம்னு முடிவாயிடுது, பின்னால பேசிக்கலாம்.
ஏற்பாடு செய்ய வேண்டியதான், அடுத்த மாதம் ரெடி ஆயிரும், பண்ணிக்காங்க. கருப்பசாமி ஆமா, அப்படியா? சரி சரி. ராமேஸ்வரம், ராம்நாட்டு பகுதி ராமேஸ்வரம். தன் மகனை கூட்டு வந்தோம் யாருப்பா? உன்னுடைய எல்லைக்குள்ள போனோடனே நான் தான் இருக்கேன். என்னடா காரணம்? ஏன் எட்டி இருக்கணும்? ஏன் உங்க அப்பா எட்டி இருக்காரு?
ரொம்ப தள்ளி.
உங்க எல்லைக்குள்ள போனோடனே நான் கருப்பசாமி தான் முதல்ல உட்கார்ந்துருக்கேன். உண்மையா இல்லையா?
ஆமாம்
அதுல இடப்புறம் பார்த்தா என் தங்கை காளி அவள் அங்கோரமா இருப்பான்.
ஆமாம்.
ஆனா இப்போ வாழ்க்கையை பத்தி பேசணுமா, தொழிலை பத்தி பேசணுமா?
வாழ்க்கை வாழ்க்கை வாழ்க்கை.
வாழ்க்கையை பத்தி என்ன செய்யலாம் இப்போ?
கல்யாணம் அமைச்சு கல்யாணம் அமையவில்லை.
அமையல. என் இடது கையில என்னடா வச்சிருக்கேன் பாத்தியா? என் இடது கையில கால் வந்துட்டு வா. வேண்டாம்னு சொல்லிடலாமா? சரி. ஆ ஆ எல்லாருக்கும் வலது கையில பூ வைப்பேன், உனக்கு மட்டும் இடது கையில வச்சிருக்கேன். என்னன்னு எனக்கு தெரியலையே கருப்பசாமி, ஏன்பா இடது கையில பூவை கொடுத்த அப்படின்னு நான் கேட்டேன். எதையும் எந்த பக்கத்துல இருக்க மனிதனுக்கு? சத்தமா சொல்லு. இடது புறம் இருக்கு. உன் இதயத்துக்குள்ள இன்னொருத்தருடைய நினைவலைகளும் ஒரு அன்பு பாசமும் உள்ள புகுந்து இருக்குடா. புரியுதா? அது உனக்கு ஜெயிக்காது. பெரியோர்களுடைய அர்ப்பணிப்புல கிடைக்கக்கூடிய வாழ்க்கை உனக்கு அமையும். உனக்கு எப்படி வாழ்க்கை வேணும்?
கல்யாணம் முடிஞ்ச ஒரு லைனில் போயிடுச்சுங்க சாமி.
அதனால அந்த அலைகளை நீக்கி தந்துருந்தேன்.
ரெண்டாவது கல்யாணம்.
ஆமா, கட் பண்ணிட்டா போதும்ல? கரெக்டா கால் வந்துட்டு வா. மூடி மூடி பேசக்கூடாதான். நான் இடது கையில் எடுத்து வச்சிருக்கேன். நான் அடக்கி வச்சா நீங்க ஏன் உடச்சி வைக்கிய? அதனால மீண்டும் அவன் வேணும்னு விரும்புதியா? வேண்டாம்ல. நல்ல மலையை எடுத்து வந்தா போதும்ல. கொஞ்ச நேரம் கண்ண மூடு, நல்ல என்னையவே நினைச்சுக்கா. சரி, ஓகே. கால் வந்துட்டு வாடா. பொறுமையா இருக்கணும், பொறுமையா இருக்கணும், ஆத்திரப்பட்டுறக்கூடாது. பொறுமையா இருக்கணும், பொறுமையா இருக்கணும். ஜீவனோட இருக்கிறவங்களுக்கு வலது கையில் அரிசியை போடுவோம், இறந்தவங்களுக்கு கையில் அரிசியை போடுவோம். எந்த கையில் போடுவோம்? இடது கையில் போடுவோம். பிரிந்து போன வாழ்க்கைக்கு பூவை எதில் போடுவோம்? எந்த கைட்டு போடுவோம்? இடது கைட்டு போடுவோம். அதான் உனக்கு நான் இடது கையில் பூவை வச்சுருந்தேன். நான் உடைக்க வேண்டாம்னு நினைச்சேன், நீ உடச்சி பேசிட்ட. இப்பவும் நான் பார்த்தேன், அங்கே உனக்கு தேவையான உன் பேரெல்லாம் எந்திரத்தில் எழுதி நீ வாழவே கூடாதுன்னு ஒரு இறுக்கி இறுக்கி வச்சிருக்காங்க. புரியுதா உனக்கு? அது மட்டும் இல்லை, இவ்வளவு கஷ்டங்களுக்கு பிறகுதான் நீ இப்படி சாமி சொல்லக்கூடிய இடம், சாதகம் பார்க்கிற இடம், குறி சொல்லுகிறவங்க கூட்டத்துக்குள்ளே வந்திருக்க.
அப்படி இல்லைன்னா எல்லாத்துக்கும் மேல கடவுள் இருக்கா, அவன் பார்த்துக்கிடுவான் அப்படிங்கிற ஒரு வண்ணத்துல தான் நீ போய்கிட்டு இருப்ப. உண்மையா இல்லையா? இப்ப கஷ்டத்துக்காக இந்த இடத்துக்கு வந்துட்ட, ஆனாலும் நம்பிக்கையோட வந்திருக்க. உனக்கு வாழ்க்கைய வைகாசி மாதம் நான் பிடிச்சு தருவேன், தைரியமா இருக்கணும். ஆனா உனக்கு வரக்கூடிய பெண் உங்க எல்லையில பிறந்து சென்னையில பணி செய்தான், அதையே கொண்டு வந்து உனக்கு மனைவி ஆக்குறேன். கால் வந்துட்டு வா. அப்படியா? கேட்கணுமா? கேட்டுருவோம். ஒரு சிவன் கோயிலுக்கு வாரத்துக்கு ஒரு முறை போகலாமா? ஒரு ஏழு திங்கக்கிழமை போயிட்டு வா, என்னைய வந்து பார், வெற்றி அடைவாய், கல்யாணத்தை முடிச்சு தரேன், சந்தோஷமா இருக்கும். மூன்றரைக்கு என்னை பார்த்து போங்கப்பா. நல்லா இருங்க, வெற்றி ஆகும். karuppasamy. ஆமா, சென்னை மாநகர், சென்னை குளமும் மாரியம்மன் கோயிலும் உங்க ஏரியாவில் இருக்காடா? இருக்கா? கால் வந்துட்டு வா. யாருக்கு யார் சொந்தம் என்பது. உன்னுடைய ஜாதகத்தை போய் பார்த்தேன். உன்னுடைய ஜாதகத்துல புதனை சனி பகவான் பார்க்கிறாரு. புதன் வந்து புத்திஸ்தானத்துக்கு அதிபதி, சனி பகவான் நீர் சாதனத்துக்கு அதிபதி. இதற்கு இடையில இந்த ரெண்டுக்கும் இடையில நீர் சம்பந்தமாக நரம்புல பாதிக்கப்பட்டு இவளுடைய ஒவ்வொரு ஜாயிண்டும் வலிக்கும். வலிக்கா? ரொம்ப உடையிறது கழுத்து உடையும். அதுக்கடுத்து இந்த நடுமுதுகு பக்கத்துல ஒரு வலி இருக்கு. ஆனா சதா காலகட்டமும் மருத்துவத்தால குணமாயிருங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தாலும் சைக்காலஜியாகவே இவ ஒவ்வொரு ஜாயிண்டையும் உடலை பத்தி அதிகம் திங்கிங். நீ புரிஞ்சுக்கணுடா, அதுக்கு தான் உங்களுக்கு சொல்றேன். அந்த சிந்தனையே முதல்ல இவளை என்ன செய்யுது, நமக்கு இந்த நோய் இருக்கு, இங்கே வலிக்கும் அங்கே வலிக்கும், இப்படி ஆடுது அப்படி ஆடுதுங்கிற உன்னுடைய மனமே அதுல இணைஞ்சிடுது, பதிவாயிடுது. அதுல இருந்து உன்னை நான் விடுதலை ஆக்கி தரேன், இந்த வலியை இல்லாம ஆக்கி தரேன். போதும்ல? கால் வந்துட்டு வா, அடிப்போம். கருப்பசாமிக்கு திருநள்ளாறு போனீங்களா? ஒரு முறை போயிட்டு வந்துடலாமா? சரி, பக்கத்துல வா. கருப்பசாமிக்கு கூப்பிடுப்பா.
வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு,
கொஞ்சம் எந்தி பார்ப்போம். நீ சொல்லு, நீ சுமார், நீ ஒன்றுமே செய்யக்கூடாது, அமைதியாக இருக்கணும். கண்ணை முடிக்காமா நிமிர்ந்து ரெண்டு காலையும் ஒரே ஒன்று முறை இங்கே இப்படி ஒட்டிக்க, அப்படி வி வடிவத்தில் வரணும். சாமியை நினச்சிக்கிட்டு இந்த ரெண்டு கையும் உன்னுடைய காதை தொடணும். இங்கே என்ன பாரு, என்ன பாரு, இப்படி இந்த ரெண்டு பகுதியும் காதை தொடணும். தொடு, நீட்டு, கூப்பிடு கருப்பசாமிய, கூப்பிடு.
வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
நெல் சரி, ஓகே. ஆ இறங்கிக்கா, சாமியை கும்பிட்டுக்கா. பொறுமையாயிருடே. மூணு முறை எந்திச்சு கால் விடுமா? எந்திச்சு எந்திச்சு கும்பிடு, எந்திச்சு எந்திச்சு கும்பிடுமா? ஆ வரலாம். பக்கத்தில் வா. இங்கே வந்து உட்கார். முட்டுக்கால் போட்டு உட்கார் பார்ப்போம். முட்டுக்கால் போட்டு பக்கத்தில் வா, பக்கத்தில் இங்கே வா. இந்த பூவில் முட்டுக்கால் போடு. ஆ கரெக்ட். என்னையை மட்டும் நினச்சிக்கா, கண்ணை மூடிக்கா. இந்த வலி வேதனை நோய் என்னையிலிருந்து மறந்துடுவ நீ. ஓடு வாடா பக்கத்தில். நான் நல்லா இருப்பா, ஐஸ்வர்யமா இருப்பா, சந்தோஷமா இருப்பா. ஓடு ஓடு. அன்னதானம் சாப்பிட்டு போங்கப்பா செல்ல மக்களே. உன் கடனை தீர்க்கிறேன் போ. இந்தா கும்பிட்டுக்கா வச்சு.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.